வணக்கம் மக்களே. இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி முதல்ல ஐநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இதனால ஆடுகளம் போட்டிக்கு சாதகமா இருந்ததால இந்திய அணியை இவ்ளோ அடிச்சிருக்கிறது இங்கிலாந்து அணி என்ன செய்ய போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பயத்துல இருந்தாங்க. அதோட bumrah கூட இந்த டெஸ்ட் போட்டியில இல்லையே அப்படின்ற குழப்பத்துல ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்திய அணியோட நட்சத்திர வேகபந்து வீச்சாளர் சிராஜ் ஆறு விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்தி இருந்தாரு. இதே மாதிரி ஆகாஷ் தீப் நான்கு விக்கெட்ஸை கைப்பற்றி இருந்தாரு. இதனால இங்கிலாந்து அணி நானூத்தி ஏழு ரன்கள்ல அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. இதன் மூலமா நூத்தி எண்பது ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி மூன்றாவது நாள் முடிவுல அறுபத்தி நாலு ரன்களுக்கு ஒரு விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட இருந்தாங்க. இந்த நிலையில சிராஜ் தொடர்பான ஒரு புள்ளி விவரம் வெளியாகி இருந்துச்சு. அதாவது bumrah இருந்தா சிராஜ் டெஸ்ட் போட்டியில விக்கெட்ஸ் எடுக்க தடுமாறுறாரு அப்படின்ற புள்ளி விவரம் தெரிய வந்திருக்கு. bumrah வோட இணைஞ்சு சிராஜ் பந்து வீசும் போது நாற்பத்தி நாலு இன்னிங்ஸ்ல அவருடைய பந்து வீச்சு சராசரி முப்பத்தி மூணு புள்ளி எட்டு அப்படின்ற அளவுல இருந்திருக்கு. ஆனா bumrah இல்லாம களமிறங்குற சிராஜ் இருபத்தி ஆறு இன்னிங்ஸ்ல அவருடைய பந்து வீச்சு சராசரி இருபத்தஞ்சு புள்ளி ரெண்டு அப்படின்ற அளவுல குறைஞ்சு சிறப்பாவே இருந்திருக்கு. இதன் மூலம் bumrah இல்லாம சிராஜ் சிறப்பா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி bumrah வோட இணைஞ்சு பந்து வீசும் போது ஒரு முறை மட்டுமே அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்தி இருக்கக்கூடிய முகமது சிராஜ் bumrah இல்லாம இதுவரைக்கும் மூன்று முறை அஞ்சு விக்கெட்ஸ் கைப்பற்றிருக்காரு அப்படின்ற புள்ளி விவரமும் தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி சொந்த மண்ணில விளையாடும் போது மட்டும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் சிராஜ் அஞ்சு விக்கெட்ஸ கைப்பற்றிருக்காரு. ஆனா இந்தியாவுக்கு வெளியே இதுவரைக்கும் ஒன்பது முறை அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்தியிருக்காரு. இதே மாதிரி சனா கண்ட்ரீஸ்ல கடைசியா எட்டு முறை இந்திய பவுலர்கள் அஞ்சு விக்கெட்ஸ் எடுத்தவர்கள் பட்டியல்ல சிராஜ் ரெண்டு முறையும் bumrah ஆறு முறையும் இருக்காங்க. இதை சுட்டிக்காட்டி பல பேரும் சிராஜ கிண்டல் அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. bumrah அப்படி உங்களுக்கு என்னதான் பாவம் பண்ணாரு, அவரோட பந்து வீசும் போது மட்டும் ஏன் தடுமாறுறீங்க அப்படின்னு பல பேரும் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பர்மிங்ஹாம் மைதானத்துல இந்தியாவுக்காக அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்திய நான்காவது வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்ற பெருமையை சிராஜ் பெற்றிருக்காரு. அதே மாதிரி bumrah பணியில இல்லாததால மைதானத்துல இருந்து போட்டியை ரசிக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போ bumrah காதுல ஒரு சிகப்பு கலர் காதணி அணிஞ்சுக்கிட்டு போட்டியை பார்த்து ரசிக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த காட்சி ரசிகர்களிடையே ஒரு தீப்பொறியையும் ஆர்வத்தையும் உருவாக்கி இருந்துச்சு. ரசிகர்கள் இந்த கருவியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. ஜஸ்பிரித் bumrah வோட இயர்பீஸ் ஒரு மினியேச்சர் ரேடியோ. இது போட்டிக்கான நேரடி வர்ணனையை கொடுக்குதாமா. இங்கிலாந்துல நேரடியா வர்ணனை செய்யும் பாரம்பரியம் இருக்குது. இது பொதுவா பாரம்பரிய ஊடகங்களான ஸ்கை ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்ல அப்படின்னா பிபிசியால செய்யப்படுது. போட்டியோட நேரடி வர்ணனையை ஒளிபரப்பும் இயர்பீஸ bumrah அணிஞ்சிருந்திருக்காரு. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் மட்டும் இல்ல, மீடியா சென்டர்ல வர்ணனையாளர்களுக்கும் ரேடியோ கிடைக்குது. அதை தவிர ரசிகர்கள் கூட ரேடியோவை வாங்கி மைதானத்துக்குள்ள நேரடி போட்டி ஆடியோ வர்ணனையை அனுபவிக்க முடியுமா? வீரர்கள் கூட மைதானத்துல நடக்கக்கூடிய செயல்கள்ல தொடர்ந்து ஈடுபட இயர்பீஸ பயன்படுத்துவாங்களாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல இயர்பீஸ் வரம்பு மைதானத்துக்குள்ள மட்டுமே தானாமா. இதனோட பொருள் என்ன அப்படின்னா மைதானத்துக்குள்ள இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் வர்ணனையை மட்டுமே கேட்க முடியும்னு சொல்றாங்க. அடுத்த டெஸ்ட் போட்டியில bumrah ஆடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.